அதாவது அவங்க அவதூறு பரப்புரைன்னு சொல்றாங்க. அந்த அவதூறு பரப்புரை மீது வழக்கு போட்டு கைது பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம். ஏன்னா மக்கள் கொலாப்ஸ் ஆயிருவாங்க. ஓகே. அதாவது நிபந்தனைகள் கடைபிடிக்காத தலைவர்கள் கைது, நிர்வாகிகள் கைது. நிச்சயமா நீங்க போட்ட நிபந்தனைகளை அவங்க கடைபிடிக்கலன்னா நம்ம கைது செய்யறது தப்பே இல்லை. அதே மாதிரி உங்கள்ட்ட பாதுகாப்பு கேட்டு வந்து நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க நீங்க பாதுகாப்பு கொடுப்பீங்க, ஆஹ் தமிழக அரசு நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கும் தான் அங்க கூடுன அத்தனை கூட்டமும் கூடியிருக்கும். தலைவரை பார்க்க வராங்க. அதே சமயம் நம்ம அங்க வந்தா நம்ம உயிருக்கு எந்த ஆபத்தும் இருக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கை யார் மேல இருந்திருக்கும்னா நிச்சயமா காவல்துறை மேலையும் தமிழக அரசு மேல இருந்திருக்கும். அந்த கூட்டத்துல வந்து செருப்பை தூக்கி வீசி இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு உங்கள்ட்ட நான் கோரிக்கையா வச்சுக்கிறேன். அந்த செருப்பு அந்த கூட்டத்துல வந்து செருப்பை தூக்கி வீசினது ஒரு கலவரமா கூட உண்டாக்கியிருக்கலாம். அவங்க யாரு? அதுக்கப்புறம் நிறைய காணொலியை பார்க்குற சமூக வலைதளத்துல பெண்கள் சொல்றாங்க, எங்களை பின்னாடி இருந்து மிதிச்சாங்க, உதைச்சாங்க, டிச்சுக்குள்ள தள்ளி விட்டாங்க, எங்க கழுத்தை நெரிச்சாங்க, செயினை பறிச்சாங்க. அப்புறமேட்டு சில பசங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி சட்டையில கத்தியால கிழிச்சிருக்கிறாங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்கெல்லாம் யாருன்னு கொஞ்சம் அதையும் நீங்க தீவிரமா கண்டுபிடிக்கணும் ஐயா. உங்கள்ட்ட நாங்க கோரிக்கையா வச்சுக்கிறோம். அதே மாதிரி ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ள ஒருத்தர் போனாரு, ஒயரை வந்து கட்டையில அடிச்சாரு, கரண்ட் கட்டாச்சு, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. அதுவும் என்னன்னு விசாரிங்க. அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த குடும்பத்துல ஒரு உயிரை பலி கொடுத்த மக்கள் வந்து என்ன சொல்றாங்க, அவங்க வந்து யாரு குத்தம் சொல்றாங்க அப்படின்ட்டு அந்த பக்கம் ஒரு விசாரணை கொண்டு போய் அதுக்கும் எங்களுக்கு ஒரு முடிவு காமிச்சு கொடுத்தீங்கன்னா நாங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ், அதாவது பாதிக்கப்பட்டவர்களை வந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதுக்கு திமுக மருத்துவர் அணி ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம் ஐயா, உண்மையுமே மிக்க மகிழ்ச்சி. அதே சமயத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பக்கத்திலேயே முந்நூறு மீட்டர்லயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கிறப்ப எட்டு கிலோமீட்டர் எதுக்கு அந்த ஆம்புலன்ஸ் போச்சு? அந்த டிரைவர் வந்து அவரு எதுக்கு எட்டு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போனாரு? முன்னாடியே அந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்தா அந்த உயிர் பொழைச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு அம்மா கேட்கிறாங்க. நியாயமான கேள்வி. இப்படி சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் போயிருந்தா அவங்க ஒருவேளை பொழைச்சிருப்பாங்கல்ல, எதுக்கு எட்டு கிலோ கூட்டிட்டு போனாரு? அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் மேல ஏதாச்சும் வழக்கு வந்துச்சுங்களா ஐயா? இல்ல அவர் ஏதாச்சும் கைது நடவடிக்கை எடுத்து